ஆதிதுணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். தெளிவதாகவே ஏழ்நிலை கம்பம் என்று உன்னில் தெளிந்திட சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்தும் உண்டாகுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம் புகும் தெய்வமாய் திருமறை குருபெருமானாக நமக்கு என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் இறக்கப்பட்ட அந்த 4 வேதங்களிலிருந்து எமனை வென்ற திருமறை, எமனை வென்ற திருமறை என்ற தலைப்பில் வேத வாசகங்களை ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட வாசகம் நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 14 ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் அந்த யமனை வென்ற அந்த திருமறை எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு அதை வேதத்தின் சிறப்பாக நமக்கு அது மைசூர் மகாராஜா முன்னாடி வெளியான திருவாக்கியம் அல்லவா, அதில் அற்புதமாக எடுத்து பேசி வர்றாங்க. அது என்ன என்பதை முதலில் படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 14, பக்கம் 45. இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. நித்திய உடல் ஒன்றை அந்த உயிர் எடுத்துக்கொள்கிறது. இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. உண்மையான ஒரு தேவபுருஷனை சந்திக்க வைக்கத்தான் எல்லா ஏற்பாடுகளும் உண்டாயின. தெய்வீக புருஷர்கள் தூலத்திலே வருகிறார்கள். அக்காலத்திலே அவர்களை அடைந்து அதிரகசிய பிரம்ம வித்தையின் பெரிய செயலுக்கு தலைப்படுங்கள் என்று வேதங்களும் உபனிஷத்துக்களும் தீர்க்க தரிசனங்களும் அறைகூவி அழைக்கின்றன. அவ்வாறு வந்த பெரியோர்கள் கையகத்தில்தான் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கியிருக்கும். யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை அவர்கள் தங்களை சார்ந்தவர்களுக்கு தந்து விடுகிறார்கள் என்று இறைவன் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு தெய்வம் அவங்க அழியக்கூடியது எது, அழியாதது எது என்ற வித்தியாசத்தை ஆரம்பத்திலேயே எடுத்து மின்னி காட்டுறாங்க. இந்த உடலானது அழியும், அப்போ அழியாதது நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை.
அழியும், நித்திய பொருள் அழிவது.
இப்போ இதை நல்லா விளங்கிக்கணும், இதை ஒத்துக்கணும் அல்லவா? இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அதுதான் என்றும் அழியாத அந்த வேத வாசகத்தின் தலைப்பே இந்த வாக்கியம்தான், ஆரம்ப பிள்ளையார் சுழியே அல்லவா? அப்போது அந்த அழியாதது அந்த வேத வாசகம், அது உயிராக விளங்கி கொண்டிருக்கு அல்லவா? அப்போது இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. நித்திய உடல் ஒன்றை அந்த உயிரானது எடுத்துக்கொள்ளுகிறது. இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. அப்போ கோவில்கள் அந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரிவிக்கின்ற இடமாக இருக்குது அல்லவா?
ஆமா.
அதற்காகத்தான் கோவில்கள் கட்டி வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு கோவில்கள் ஆலயம் என்றதும் நமக்கு வெளி உலகத்தில் இருக்க இடம், அது வெளிப்புறத்தில் ஆச்சார அனுஷ்டானத்துக்காக எடுத்து வைக்கப்பட்டது. இங்கே வேதத்தில் அதை எப்படி வச்சுருக்காங்கன்னா, அப்போ அது இப்போ இன்றைக்கி வந்து வேதத்தின் மூலமாக நான் தெரிந்து கொள்கிறேன். நம்ம எல்லோரும் எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? வேத வாக்கியங்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம் அல்லவா?
வேதத்தின்
அப்போது அதை தெரிவிக்கின்ற இடம் கோவில். அப்போ நம்ம இப்போ வேத வாக்கியத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அப்போ அது கோவில், அந்த வேதமே கோவிலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அதனால தான் திருமூலர் வந்து உள்ளம் பெருங்கோவில் அப்படின்னு தங்களுடைய தீப மந்திரத்தில் பேசி வர்றாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இப்போ உள்ளம் என்பது உடனே நம்மக்கிட்ட இருக்கிறதா, இந்த மாமிச தேகத்தில் இருக்கிறதா? இதல்ல. அப்போ அதை வந்து நமக்கு குருமுராதில் பேசி வர்றாங்க அல்லவா? கல்லடி படுமோ ஓங்கி காய்த்திடும் மரமோ பின்னும் கல்லடி இனுக்காய் அஞ்சி காய்ப்பது குன்றாதே போல் புல்லர்கள் தீமைக்கு அஞ்சி பேரின்ப தவத்தோர் செய்கை தொல்லை என்று அயரார் அஞ்சார் தொன்மறை மேலோர் உள்ளம். அப்போது பெரியோர்களுடைய உள்ளம், மேலோர் உள்ளம் எது என்றால் தொன்மறை மேலோர் உள்ளம். அந்த உள்ளம் பெருங்கோயிலுங்க. இப்போ பொருந்தி வருது அல்லவா?
ஆமா.
அப்போ இதை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. ஆக இப்படி நான் அந்த கோவிலை திருவேதமாக, திருமறையாக, நூலாக, வேதாந்தமாக, ஆகமமாக, சுருதியாக, ஏடாக, கிரந்தமாக நான் அதை உணர்கிறேன். அந்த கோவிலில் இப்படி நான் அந்த இறைவனை வழிபடுகிறேன். அந்த இறைவனை, நமது தெய்வமோர்களை, அந்த வேதத்தை வேதமாகிய அந்த கோவிலில் உள்ள நமது தெய்வமோர்களை இப்படி நம்ம இருந்த இடத்துலேருந்தே அந்த வணக்கத்தை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? ஆக இப்படியெல்லாம் இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின என்று அந்த பாரம்பரிய ரகசியத்தை எடுத்து உடைச்சி பேசி தர்றாங்க. அப்போ வெளியில் எவ்வளவு பிரம்மாண்டமாக ஒவ்வொரு கோயில்களும் கட்டியிருக்காங்க. அப்போ இது வெளியில் எடுத்து வச்சது. அகமியத்தில் அது அவர்களுடைய திருவாக்காக இருக்கிறது, அது திருவேதமாக இருக்கிறது, திருமறையாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி அந்த உள்ளம் பெருங்கோயில், அந்த ஊனுடம்பு ஆலயம். ஊனுடம்பு, அந்த உடம்புக்கு பேர் ஆலயம். அப்போது அது வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து, அந்த உடம்பு ஆலயம். அப்போ வேதமே ஆலயம். ஆக இப்படி அதை நமக்கு பரிசுத்த உடம்பாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா.
இப்படி அதை நமக்கு எடுத்து வழங்கி இருக்காங்க. அப்போ இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. தெய்வீக புருஷர்கள் தூளத்திலே
உண்மையான ஒரு தேவ புருஷனை சந்திக்க வைக்கத்தான் எல்லா ஏற்பாடுகளும் உண்டாயின.
உண்மையான ஒரு தேவ புருஷரை சந்திக்க வைக்கத்தான் எல்லா ஏற்பாடுகளும் உண்டாயின என்று நமக்கு அந்த வேதத்தின் சிறப்புகளை வரிசையாக எடுத்து சொல்கிறாங்க.
எல்லா உண்டாயின.
படிங்க.
தெய்வீக புருஷர்கள் தூலத்திலே வருகிறார்கள்.
இப்படி அந்த தெய்வீக புருஷர்கள் தூளத்திலே வருகிறார்கள். தூள திருமேனிலையும் வர்றாங்க. அது மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும்.
ம்.
வேதம் என்பது தேகம்.
ம்.
இந்த தூளத்திலையும் எப்பவும் இருக்காங்க.
ம்.
அக்காலத்திலே அவர்களை அடைந்து அதிரகசிய பிரம்ம வித்தையின் பெரிய செயலுக்கு தலைப்படுங்கள் என்று வேதங்களும் உபனிஷத்துக்களும் தீர்க்க தரிசனங்களும் அறைகூவி அழைக்கின்றன.
அப்போ எல்லா வேதங்களும் தீர்க்க தரிசனங்களும் உபனிஷத்துக்களும் இதை தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது அல்லவா?
ம். ஆமா.
இப்போ இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்புகளில் ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ஆமா. அவ்வாறு வந்த பெரியோர்கள் கையகத்தில்தான் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கும்.
அவ்வாறு வந்த பெரியோர்கள் கையகத்தில்தான் எல்லா ஆசீர்பாதம்.
எல்லா ம்.
அதெல்லாம் கவனிக்கணும். வெளி உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கே நமக்கு ஆசீர்பாதம்.
ம்.
வாசகத்திலேயே அந்த வித்தியாசம் இருக்குது.
ம்.
வாதம் வர்றது, வாதம் வர்றதுன்னு இருக்குது. அது வெளியில் உள்ளவங்க பண்ணுறது ஆசீர்வாதம்.
ம்.
இங்கே கொடுக்கறது நமக்கு தெய்வம் அவங்க கொடுக்கறது ஆசீர்பாதம். அவர்களுடைய அந்த திருப்பாதம் அதை சீராக நமக்கு அதை வழங்கியிருக்காங்க அல்லவா? ஆக இப்படி அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு வழங்கியிருக்காங்க அல்லவா?
ம். யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை அவர்கள் தங்களை சார்ந்தவர்களுக்கு தந்து விடுகிறார்கள்.
இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்து இங்கே தான் தலைப்புக்கு இங்கே தான் மின்னி காமிக்கிறாங்க அந்த தலைப்பை.
ம்.
அப்போ யமனுடைய அந்த கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை, அப்போது அந்த யமன் கண்ணால் பார்க்க கண்ணுக்கு தெரியாத அந்த யமன், அருவத்தில் இருக்கக்கூடிய அந்த யமன் இறுதி நேரத்தில் வந்து ரூபத்தில் காட்டி விடுறான்னு நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
சக்தி. ம். ம். ஆமா.
அப்போது அது அந்த முகம் கோர முகமாக ஆயிடுது அந்த சாவுடைய நேரத்தில்.
ம். ம்.
அப்போது யமனுடைய அந்த கோர முகத்திலிருந்து தப்புவிக்கிறது என்ன அப்படின்னா அந்த சக்திங்க. அதுதான் சிவசக்தி.
ம்.
அப்போது சிவசக்தி,
சக்தி.
சிவனும் சக்தி, சிவனுடைய மனைவி அல்லவா?
ம். ம். ஆமா.
சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
ம்.
இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா?
ம். ம்.
இரண்டும் ஒருவர் தான், இரண்டும் ஒரு ஆள் தான்.
ம். ஒருவரே.
அது திருவேதம் தான்.
ம்.
அந்த சக்தியாக இருக்குங்க. அந்த சக்திக்கு பேரு ஆயுதம்.
ம். ம். ஆமா.
அப்போ அந்த யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை தங்களை சார்ந்தவர்களுக்கு தந்து விடுகிறார்கள் என்று அந்த யமனுடைய அவஸ்தையிலிருந்து தப்புவிக்கின்ற செயலை அற்புதமாக இங்கே மின்னி காமிக்கிறாங்க.
தந்து விடுகிறார்.
அப்போ எப்படி அந்த ஆயுதம் கொண்டு விரட்டி அடிக்கிறாங்க? அந்த தெய்வீக சக்தியின் மூலமாக.
சக்தி. ம்.
அப்போ இதை தான் நமக்கு மூணாவது திருவாக்கியத்தில் பேசி வர்றப்ப எப்பேற்பட்ட வல்லபமுடைய தூள சக்தியை கொண்டும் யாவராலும் செய்ய முடியாத இந்த தனி மெய்க்குல உதய அருங்காரண பெரிய செயலை தங்களின் தெய்வீக சக்தியாலும், அங்க வருது அல்லவா, தங்களின் தெய்வீக சக்தியாலும் நெடுங்கால தவோன்னத வலிமையொன்றும் செய்து முடித்த எங்கள் மெய்வழி அனந்தர்குல தெய்வமே அப்படின்னு இன்னும் தொடர்ந்து முன்னாடியும் பின்னாடியும் இன்னும் தொடர்ந்து விரிப்பினை எடுத்து வரேன்.
ம். தெய்வீக சக்தி.
அப்போ அந்த சக்தி அதுதானே அந்த ஆயுதம், அதுதானே பவர்.
ம். ம்.
அந்த சக்தியாக அவங்க தங்களுடைய திருக்கரத்தில் அந்த சக்தியை வச்சுருக்காங்க அல்லவா?
ம்.
அப்போ அந்த சக்தின்னா என்ன தெரிஞ்சுக்கணும் அல்லவா?
ஆமா.
அப்போது அவர்கள் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள அந்த சக்தி, அப்போ அந்த சக்தி எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு 17வது திருவாக்கியத்தில் எடுத்து இன்னும் விரிப்பெல்லாம் பேசி வர்றாங்க. அப்போ அந்த சக்தி எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு அற்புதமாக
ம்.
தெய்வ தேடு ஊடகத்திலேயே நம்ம எண்டி செய்யும் பாடல்லையே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கோம்.
ம். ம்.
அந்த சக்தி எப்படி இருக்கிறது என்றால், அது ஏற்கனவே நம்ம வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம்.
ம்.
எப்படி வருதுன்னாக்கா, வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தி, அது சக்தின்னு அங்கே பேசி வர்றாங்க.
சக்தி.
அது வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தி ஓங்கார பதிமுதலாய் ஒளிரும் முத்தே.
வேத சக்தி. ஒளிரும் முத்தே.
ஆக இப்படி நான் அந்த தெய்வீக சக்தியை, அந்த சிவசக்தியை, அது வேத சக்தியாக நான் அதை உணர்கிறேன். இப்போ அதல்லவா நம்மளை அந்த யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்றது.
ம். ஆமா.
அப்போ வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தியே ஓங்காரம்.
ம்.
அப்போ அது சபரிமலையாக நின்று, அப்போ அந்த வேங்கையின் மீது ஏறி வருகின்ற கடவுள் அந்த தெய்வம் சபரிமலை வாசன் அல்லவா, ஐயப்ப சுவாமி அல்லவா அல்லவா?
ம். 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 ஆமா. ஆமா.
இப்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை தங்களை சார்ந்தவர்களுக்கு அந்த சக்தியை எப்படி தருகிறார்கள் என்றால், அதை வேதமாக நமக்கு தந்திருக்காங்க.
தந்து விடுகிறார்.
அப்போ அந்த வேத வாசகத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா யமன் வருவாரா?
வரமாட்டார்.
யமனுக்கு வேலையே இல்லை நம்மக்கிட்ட. இந்த வேத வாசகம் இல்லைன்னா தான் யமன் வருவான். அதனால தான் அங்கே நம்ம முதல் பகுதியிலேயே படித்தோம், இதை அல்லல் தட்டுவீரேல் ஓர் அரக்கன் வந்து நான் சொல்லுகிற இது அசலே, இதை அல்லல் தட்டுவீரேல் ஒரு அரக்கன் வந்து உன்னை அவமானத்திலாக்கி அலகையாக்க வருகிறான், வந்தும் இருக்கிறான் என்பது இப்போ நமக்கு நேராகுது அல்லவா?
வந்தும் இருக்கிறான். ஆமா.
அப்போ இதை தங்களை சார்ந்தவர்களுக்கு தந்து விடுறாங்க.
அந்த சக்தியை அது எப்படி சார்ந்து விடுவது என்றால், அதுவும் நம்ம ஏற்கனவே குருமுராதியில் படித்து தரிசனை செய்தோம்.
ம்.
வேதத்தின் சிறப்பாக சார்ந்து இக்கலையும் வேதம் தனித்தனி பிரித்து இன்சொல், இப்படி அல்லவா சார்ந்திருக்கோம்.
இன்சொல்.
அப்போ உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பீத்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள்.
ம்.
அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய் என்று நமக்கு பேசி வர்றாங்களே இதே திருவருட்குரல் திருவாக்கியத்தில்.
ஆமா.
இப்படியல்லவா சார்ந்திருக்கிறோம்.
ம்.
ஆக இப்படி அந்த யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை தங்களை சார்ந்தவர்களுக்கு அதை தந்து இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ அந்த சக்தி அது வேத சக்தியாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அந்த சக்தியை உணர்ந்திருக்கிறேன், நமது தெய்வமர்களின் சக்தி.
ம்.
அப்போ அங்கே 17வது திருவாக்கியம் படித்து பார்க்குறப்ப அது ஜீவசக்தி என்றெல்லாம் நிறைய இன்னும் பேசி வர்றாங்க.
ம். ம்.
அது இருக்கட்டும், நம்ம தான் இங்கே வேதத்தின் சிறப்பாகவே நம்ம படித்து தரிசனம் செய்துட்டோம் அல்லவா?
ம். ம். ம்.
ஆக இப்படி அந்த சக்தி அது யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தி அது வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தியாக அது விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
ம்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.